நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் வந்து நம்ம வந்து டைபேக் ப்ராப்ளம், அதே மாதிரி ஒரு ரோஜா செடி வந்து முழுமையாக வந்து காஞ்சிடுச்சு அப்படின்னா அதை வந்து சீக்கிரமாக வந்துட்டு எப்படி தளிர் வைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோ பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக நம்ம வந்து எப்படிலாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிறத நமக்கு நல்லா தெரியுங்க. நம்மளோட செடிகளை வந்து இப்போ டைபேக் ப்ராப்ளம் அல்லது வந்து ரோஜா செடி வந்து சுத்தமாக காஞ்சிருச்சு, தண்டில் வந்து எந்த ஒரு பச்சையம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, ஃபுல்லாகவே வந்து காஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து அந்த செடியை வந்து க்ரோ பண்ண முடியும். ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள் தான் இப்போ நீங்கள் வீடியோ பதிவில் வந்து பார்த்துட்டு இருக்கிறது. இந்த செடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடி எந்த ஒரு தளிர்கள் அதே மாதிரி மொட்டுகள் சுத்தமாக வந்து வரல. செடிகள் வந்து ரொம்பவே காய ஆரம்பிச்சிருச்சு. நாமளும் வந்துட்டு ஒரு 2 to 3 days வந்து இந்த தண்ணியுமே ஊற்றாமல் இருந்தோம். ஸோ இந்த ஃபர்டிலைசர் வந்து நான் கொடுத்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா செடிகள் வந்து நல்லா மொட்டுகள் வச்சு அதே மாதிரி வந்துட்டு பெரிய தளிர்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. மொட்டுக்களும் அதே மாதிரி நல்லா பெரிய மொட்டுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. சேம் அதே மாதிரி தான் இந்த செடியும். இந்த செடியிலையும் வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துருச்சு. இப்போ நீங்கள் அந்த வெயிலில் கூட இதில் வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு மொட்டுக்கள் வச்சுருக்கு, அதே மாதிரி வந்து புதிய தளிர்கள் நல்லா கொழுந்து விட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லாவே வந்துட்டு இந்த உரம் வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா செடிகள் வந்து செழிப்பாக வந்து வளருங்க. அதை எப்படி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம், அதுக்கு என்ன பொருள் வேணும் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம செலவில்லாமல் வந்துட்டு இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கூடியது என்ன அப்படின்னா இந்த முருங்கை இலை தான். இந்த முருங்கை இலையில் பொதுவாக வந்துட்டு நமக்கு மெக்னீசியம் சத்துக்கள் இருக்கும். அதே மாதிரி கால்சியம் சத்துக்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு செடியில் வந்துட்டு நமக்கு பச்சையம் சத்துக்கள் இல்லாமல் செடி வந்து காஞ்சிருச்சு, அதே மாதிரி பட்டு போச்சு அப்படின்னா இந்த முருங்கை இலை சாறை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கறனால என்ன ஆகும் அப்படின்னா செடிகள் வந்துட்டு பழையபடி எப்படி வந்து ஃபஸ்ட்டு நம்ம வாங்குறப்ப தளிர் விட்டுச்சோ ஸோ அதே மாதிரியே வந்துட்டு சூப்பராக வந்து தளிர் விட்டு வளருங்க. அதுக்கு தான் நம்ம வந்துட்டு இந்த முருங்கை இலையை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். முருங்கை இலை நீங்கள் காஞ்சிருந்தாலும் சரி பழுத்திருந்தாலும் சரி ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. இதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சி ஒரு பேஸ்ட்டு மாதிரி, ஆக்சுவலாக வந்து முருங்கை இலை நம்ம அரைச்சோம் அப்படின்னா ஒரு பேஸ்ட்டு மாதிரி வரும். கொஞ்சமாக நீங்கள் தண்ணி விட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துங்க. இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு நான் அரைச்சி வச்சுருக்கேன்னா இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லாவே வந்து நீங்கள் அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதத்துக்கு இருந்தாவே போதும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரே ஒரு கைப்பிடி தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 ரோஜா செடிகளுக்கு வந்துட்டு தாராளமாக வந்துட்டு இந்த உரத்தை வந்து நம்ம கொடுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு 2 லிட்டர் அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்துக்கங்க. அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த முருங்கை இலை சாறை வந்து நம்ம டைரெக்டாக வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் வந்து நான் தேவையான அளவுக்கு வந்துட்டு தண்ணி ஊற்றுறேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் வளவளப்பு தன்மையோடு தான் முருங்கை இலை இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வந்து நீங்கள் நிறைய வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்துட்டு லிக்விடாக மாற வரைக்கும் நீங்கள் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு குச்சி வச்சு நல்லா வந்து ஃபுல்லாக கிளறி விட்டுருங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கிளறி விட்டுட்டீங்க அப்படின்னாவே வந்துட்டு ஃபுல்லாக கலக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபர்டிலைசர் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம டைரெக்டாக வந்து செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். செடிகளுக்கு எப்போவுமே வந்துட்டு உரங்கள் கொடுக்குறப்ப காலை வேளையில் கொடுங்க, அல்லது வந்து மாலை வேளையில் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே அப்சர்வ் பண்ணிக்கும்.
இந்த செடிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அந்த மண்ணில் இருக்கக்கூடிய அந்த களைச்செடிகள் எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த உரத்தை வந்து நம்ம டைரெக்டாக வந்து கொடுக்கலாம். இதை வந்து நம்ம எத்தனை நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு 15லேருந்து 20 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுக்கலாம். செடி வந்து ஃபுல்லாகவே காஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவை வந்துட்டு இந்த உரத்தை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகளுக்கு வந்து தாராளமாக நீங்கள் வந்து கொடுத்துட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்துருந்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துலேயே வந்துட்டு இந்த காஞ்சி போன செடி பார்த்திங்க அப்படின்னா பழையபடி உங்களுக்கு தளிர் விட ஆரம்பிச்சிரும். நல்லா தளிர் விட்டு நல்லா வந்து சூப்பராக வந்து வர ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு நான் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே வந்துட்டு உரங்கள் வந்து தயாரித்து நம்ம செடிகளுக்கு வந்து கொடுத்துட்ருக்குறோம். இதே மாதிரி உங்களுக்கு வீடியோ பதிவு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஒரு சில சப்ஸ்கிரைபர் வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க, அவரி செடி வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு க்ரோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் வீடியோ பதிவில் பார்க்கலாம் நமக்கு எந்த அளவுக்கு வந்து க்ரோ ஆயிருக்குன்னு. இதை வச்சு நம்ம ஹெர்பல் ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். அது இன்னொரு வீடியோ பதிவில் பார்க்கலாம்.